Kovai ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் பெண்களுக்கு ஒரு வருட இலவச மெமோகிராம் சிகிச்சை. உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு கோவை ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் புற்றுநோய் விழிப்புணர்வு பாதுகாப்பு தகவல்களுடன் கூடிய டைனமிக் QR code பெண்களுக்காக இலவச மெமோகிராம் சிகிச்சை திட்டத்தினை மேற்கு மண்டல IG Bhavaneeswari துவக்கி வைத்தார். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் உலக புற்றுநோய் தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் டைனமிக் QR code Tamil மற்றும் ஆங்கிலத்தில் முழுமையான புற்றுநோய் விழிப்புணர்வு தகவல்களுடன் பெண்களுக்கான ஒரு வருட கால இலவச மெமோகிராம் ஸ்கிரீனிங் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் காவல்துறை மேற்கு மண்டல IG Bhuvaneswari கலந்து கொண்டு இத்திட்டத்தினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்த புற்றுநோய் சிகிச்சை நிபுணர் டாக்டர் பி குகன், இந்தியாவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 14.67 லட்சமாக உள்ளது. அடுத்த வருடம் 15 லட்சத்தை கடக்கும் என தகவல் தெரிவிக்கின்றனர். பெண்களில் மார்பக புற்றுநோய் மிகவும் பொதுவான புற்றுநோயாக காணப்படுகிறது. அதேபோல் ஆண்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் பொதுவாக காணப்படுகிறது. கருத்து கணிப்புகளின்படி ஒவ்வொரு 22 பெண்களின் ஒவ்வொருவருக்கும் மார்பக புற்றுநோய் வரக்கூடும் என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. பெண்கள் தங்கள் மார்பகங்களில் ஏதேனும் சிறிதளவு வித்தியாசத்தை கண்டால் மருத்துவ நிபுணருடன் கலந்து ஆலோசித்து சரியான பரிசோதனைகள் மூலம் எதனால் எந்த மாற்றம் என்பதையும் இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். தேவையான மருத்துவ வழிகாட்டுதல் மற்றும் முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் பெண்கள் மார்பக புற்றுநோய் வெல்ல முடியும். துரதிருஷ்டமாக பெரும்பாலான பெண்கள் பயம் அல்லது தயக்கம் காரணமாக மருத்துவரை அணுகுவதில்லை. இதனால் மார்பக புற்றுநோய் சிகிச்சைக்கு வரும் நோயாளிகள் 50% பேர் முற்றிய நிலையிலும் வருகிறார்கள். மார்பக புற்றுநோயின் இத்தகைய நிலைகளில் உள்ள நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க முடியும். ஆனால் புற்றுநோயிலிருந்து அவர்களை முழுமையாக காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆண்களில் நுரையீரல் புற்றுநோய், உணவு குழாய் புற்றுநோய், வாய்வழி குழி புற்றுநோய், தொண்டை புற்றுநோய் போன்றவற்றிற்கும் முக்கியமாக காரணம் புகையிலை மற்றும் ஆல்கஹால் பயன்பாடாகும். புகையிலை பயன்பாட்டை தவிர்த்தால் 60% புற்றுநோய் பாதிப்புகளை குறைக்கலாம். இந்தியாவில் குறிப்பாக கிராமப்புறங்களில் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு குறைவாக இருப்பதால் நம் நாட்டில் புற்றுநோயின் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் தொடக்கத்தில் இருந்து கோவை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நகர்ப்புற மற்றும் கிராமப்புற பகுதிகளில் பல்வேறு புற்றுநோய் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறது. பல ஆண்டுகளாக எண்ணற்ற டிஜிட்டல் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம். புற்றுநோய் விழிப்புணர்வு ஆடியோக்கள், அனிமேஷன் வீடியோக்கள், மின் புத்தகங்கள், இணையதளங்கள், பிளிப் புக்ஸ் போன்றவற்றை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் அறிமுகப்படுத்தினோம். இவை அனைத்து புற்றுநோய்களையும் அவற்றின் வகைகள், காரணங்கள், அறிகுறிகள், சிகிச்சை முறைகள் போன்றவற்றை அனைவரும் பற்றி எளிதில் புரிந்து கொள்ள முடிய வகையில் உருவாக்கியிருந்தோம். இந்த ஆண்டும் எங்களின் விரிவான புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்த அனைத்தையும் ஒரே தளத்தில் கீழ் கொண்டு வந்துள்ளோம்.
இன்று நாங்கள் அறிமுகப்படுத்திய டைனமிக் QR குறியீட்டை எந்தவித கட்டணமின்றி ஸ்கேன் செய்து புற்றுநோய் குறித்த அனைத்து தகவல்களையும் தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் ஆடியோ, வீடியோ முறையில் பெற முடியும். 45 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட பெண்கள் மார்பக புற்றுநோய் பரிசோதனை செய்யலாம். மெமோகிராம் ஸ்கிரீனிங் தேவைப்படுபவர்கள் அனைத்து வேலை நாட்களிலும் காலை 10 மணி முதல் 5 மணி வரை மாலை இலவசமாக பெறலாம். புற்றுநோய் பற்றிய அதிக விழிப்புணர்வு உருவாக்க தொடர்ந்து இது மாதிரியான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்கிறோம். பொதுமக்கள் உடல் எடை குறைவு, தொடர் இருமல், தொடர் காய்ச்சல் உள்ளிட்டவற்றால் பாதித்தால் உடனடியாக மருத்துவர்களை அணுக வேண்டும். இந்த அறிகுறிகள் இருந்தாலே புற்றுநோயாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. யாருக்கேனும் உடல் உபாதைகள் இருந்தால் அதனை முன்கூட்டியே அறிந்து குணப்படுத்தலாம். உடல் பயிற்சி, உணவு பழக்க வழக்கம், சத்தான உணவு என்பது என உடல் ஆரோக்கியத்தில் பொதுமக்கள் கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவித்தார்.
வருடம் முழுவதுமே உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் பிப்ரவரி 4ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி விழிப்புணர்வு தினத்துக்காக ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருது. இந்த வருடம் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, பல இ அவேர்னஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்கோம். இ அவேர்னஸ் ஆக்டிவிட்டியில் e books, websites, animated videos, இப்படி பல விழிப்புணர்வு பண்ண நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒன்றாக தொகுத்து ஒரு டைனமிக் QR கோடு மாதிரி பண்ணியிருக்கோம். அந்த டைனமிக் QR கோடு மூலமாக அவங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விழிப்புணர்வு பண்ணலாம். ரெண்டாவது, மார்பக புற்றுநோய் வந்து ரொம்ப நகர்ப்புற பெண்களுக்கு அதிகமாயிட்டு இருக்கு. அன்னைக்கு 26 பெண்கள்ல ஒரு பெண்ணுக்கு மார்பக புற்றுநோய் வருதுன்னு நகர்ப்புறத்தில் சென்சஸ் இருக்கு. இந்த நிலையில மார்பக புற்றுநோயை பற்றி அவங்க ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து, அவங்க மேமோகிராம் பண்ணி, அவங்க ஆரம்ப நிலையில கண்டறிந்து அவங்கள முழுசுமாக குணப்படுத்த முடியும். அதற்காக இந்த வருடம் முழுவதும் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையத்தில் எல்லா ஒர்க்கிங் டேஸ்லையும் பிட்வீன் 9 to 5 அவங்க மேமோகிராம் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம், இலவசமாக பண்ணிக்கலாம். அவங்க வந்து அதற்காக மருத்துவர்களை சந்தித்து அவங்க யார் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் மேமோகிராம் இலவசமாக செய்யப்படும். இதை வந்து இந்த திட்டத்தை வந்து நம்முடைய ஐஜி பவானி சூரி அவங்க தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. பொதுவாக வந்து புற்றுநோய் பற்றி பார்த்தீங்கன்னா, ஆரம்ப நிலையில புற்றுநோய் கண்டுபிடித்தா குணப்படுத்தலாம்னு தெரியும். புற்றுநோய் வராமல் தடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில புற்றுநோய்களை நம்மளால தடுக்க முடியும். அப்படின்னா உணவு பழக்கம். உணவு பழக்கத்துல வந்து நம்ம வேக வைத்த உணவுகளை சாப்பிட்றது, கொழுப்பு குறைவான உணவுகளை சாப்பிட்றது, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கிறது, ஹை கலர்ட் ஃபுட்ஸை அவாய்ட் பண்றது, இது பண்ணாலே நமக்கு ஓரளவுக்கு இதாக இருக்கும். ரெண்டாவது, புகைப்பழக்கம் இருந்தால் புகைப்பழக்கம்னால தான் 40லேருந்து 50% புற்றுநோய் வருது. ஸோ புகைப்பழக்கத்தை முழுசுமாக தவிர்க்கிறது. புகையிலை எந்த ரூபத்தில் இருந்தாலும், அது பானா இருந்தாலும், சூயிங்காக இருந்தாலும், டொபாக்கோவாக இருந்தாலும், ஸ்மோக் பண்ணுறதா இருந்தாலும் எல்லாத்தையுமே விட்டொழிக்கிறது வந்து முழுசாக வரும். அதுலேருந்து அவங்க விடுபடணும், விடுபடுறது கஷ்டமாக இருக்குன்னா ஒரு counselling centres, tobacco cessations clinic இருக்குது. அங்கே போய் முறையாக ஆலோசனை பெற்று அவங்க மனநல நிபுணர்களுடைய ஆலோசனையை எடுத்துக்கிட்டு அதுலேருந்து அவங்க விடுபட முயற்சிக்கலாம். நிக்கோட்டின் சூயிங்கம் அந்த மாதிரி நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி இருக்குது. அந்த ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பியெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி அந்த ஹேபிட்லேருந்து அவங்க வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம். ரெண்டாவது ஆல்கஹால் விட்டு ஒழிக்கலாம். ரெண்டாவது அதிக கொழுப்பு சார்ந்த எடை இருக்கிறவங்க ஒரு மாடரேட் எக்ஸசைஸ் பண்ணுறது, ஒரு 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 நாளைக்கு.